அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் பாலியல் வன்கொடுமையில் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி வேண்டும் என அதிமுக கட்சி போராட்டம் நடத்தி வருகிறது இந்த வன்கொடுமை சம்பவத்தில் ஈடுபட்ட ஞானசேகரன் என்பவரை ஏற்கனவே காவல்துறை கைது செய்தது தற்போது அவர் நீதிமன்ற காவலில் ஈடுபட்டு வருகிறார் இதனை அடுத்து அந்த கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய வழக்கில் திமுகவை சேர்ந்தவர் போதைப்பொருள் பொருள் மாபியா வழக்கில் திமுக அயலகணி மாவட்ட அமைப்பாளர் என நீளும் திமுக நிர்வாகிகளின் குற்ற பின்னணியாலும் ஞானசேகரன் குறித்து வெளிவரும் புகைப்படங்கள் மற்றும் தகவல்களாலும் திமுக அரசு இந்த வழக்கிலும் ஏதேனும் அரசியல் தலையீடு ஏற்படுத்துமோ என்ற சந்தேகம் நாளுக்கு நாள் வலுக்கிறது என்று எடப்பாடி பழனிசாமி கூறியிருந்தார் இந்நிலையில் கல்லூரி மாணவியரிடமும் அவர்களின் பெற்றோரிடமும் அச்ச உணர்வை ஏற்படுத்தும் வகையில் எடப்பாடி பழனிசாமி நடந்து கொள்வது அறுவருக்கு தக்க செயல் என கண்டனம் தெரிவித்து மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார் அதில் எங்கே எதிர்க்கும் அதில் நமக்கு என்ன அரசியல் ஆதாயம் கிடைக்கும் என அழைந்து கொண்டிருக்கும் பழனிசாமி படிக்க வரும் கல்லூரி மாணவர்களிடமும் அவர்களின் பெற்றோர்களிடமும் தேவையின்றி அச்ச உணர்வை ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொண்டிருப்பது உண்மையிலேயே அறுவருக்கத்தக்க செயல் உயர்நீதிமன்றத்திலேயே தமிழ்நாடு அரசு உரிய பதில் அளித்துவிட்ட போதும் தனது சுய அரசியல் ஆதாயத்திற்காக இல்லாத ஒன்றை இருப்பது போல மேலும் மேலும் வதந்திகளை பரப்பி கொண்டிருக்கும் பழனிசாமிக்கு கடும் கண்டனம் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையில் பின்னிருந்த அதிமுக பிரமுகரை காப்பாற்றவும் அதிமுக இளைஞரணியின் பொள்ளாச்சி நகர செயலாளராக செயல்பட்டு வந்த முக்கிய குற்றவாளி அருணானந்தத்தை காப்பாற்றவும் பாதிக்கப்பட்ட பெண்களையே அதிமுகவினர் பகிரங்கமாக மிரட்டி கொடூரம் நடத்தியதை தமிழ்நாட்டு மக்கள் என்றும் மறக்கவே மாட்டார்கள் அது மட்டுமா உதவி கேட்டு வந்த பெண்ணை மெயின் ரோட்டிற்கு வா என முன்னாள் அமைச்சரே பேசி பாலியல் தொந்தரவு கொடுத்த அசிங்கமும் அதிமுக ஆட்சியில் தானே அரங்கேறியது இந்த லட்சணத்தில் ஆட்சி நடத்திவிட்டு தற்போது பெண்கள் நலனில் அக்கறை கொண்டவர்கள் போல நடிப்பது அபத்தம் எடப்பாடி ஆட்சியில் தனக்கு நேர்ந்த பாலியல் கொடுமைகளை வெளியே வந்து சொல்லவே பயப்பட நிலை இருந்தது புகார் பெறவே மாட்டார்கள் ஒருவேளை புகார் பெற்றுக் கொண்டாலும் எஃப்ஐஆர் பதிவு செய்ய மாட்டார்கள் மாணவியின் புகாரை பெற்ற உடனேயே எவ்வளவு விரைவாக செயல்பட்டு விசாரணை நடத்தி குற்றவாளியை உடனடியாக கைது செய்யப்பட்டு என்பது இந்த நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும் தேவையின்றி அரசியல் செய்வதையும் வதந்திகளை பரப்பி மாணவிகளின் கல்வியோடு விளையாடுவதையும் நிறுத்திக் கொள்ளுங்கள் நீங்கள் என்னதான் வெளியே வராத படிக்க வராத என மறைமுகமாக தடுக்க முயன்றாலும் தமிழ்நாட்டு பெண்கள் தைரியமாக வெளியே வந்து வாழ்வின் உயர்நிலைக்கு அதற்கு இந்த திராவிட மாடல் அரசு என்றும் துணை நிற்கும் தனக்கு விளம்பரம் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கில் படிக்கும் மாணவர்கள் சார்ந்த இந்த சென்சிட்டிவ் விவகாரத்தில் அரசியல் செய்து அரசியல் அறத்தையும் மாண்பையும் குளித்தோண்டி புதைத்து விட்டார் எடப்பாடி பழனிசாமி அவரது இந்த அற்பத்தனமான செயலை தமிழ்நாட்டு மக்கள் என்றும் மன்னிக்க மாட்டார்கள் எனவும் கீதாஜீவன் தெரிவித்து உள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது